பழனிசாமியின் பொய்மூட்டை என்ற தலைப்பில் murasoli நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில், ஏதாவது ஒரு பொய்மூட்டையை தினந்தோறும் அவிழ்த்து விடுவது பழனிசாமியின் வழக்கம். இப்போது நெல் கொள்முதலை வைத்து பொய்மூட்டையை பழனிசாமி தூக்கித் திரிகிறார் என்று விமர்சிக்கப்பட்டுள்ளது. நெல் கொள்முதல் விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு தவறான தகவல்களை கூறுவதாகவும், மாவட்டத்தில் உள்ள நேரடி கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகளை கொட்டி வைத்து விவசாயிகள் காத்திருப்பதாகவும் பழனிசாமி பம்மாத்து பேட்டிகள் கொடுத்துள்ளார். இவையெல்லாம் அவரது ஆட்சி காலத்து கதைகளாகும். அதிமுக ஆட்சி காலத்தில் 600 முதல் 700 மூட்டைகள் வரைதான் கொள்முதல் செய்தார்கள். 2020ஆம் ஆண்டு ஒருமுறை மட்டும் கொள்முதல் அளவு 800 மூட்டைகள் என்பதிலிருந்து 1000 மூட்டைகளாக பழனிசாமி ஆட்சியில் உயர்த்தப்பட்டது. அதனால் விவசாயிகள் ஒவ்வொரு ஆண்டும் இதற்காக கோரிக்கை எழுப்ப வேண்டியிருந்தது. இதனை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாற்றி அமைத்தார். விவசாயிகளிடம் நிரந்தரமாக 1000 மூட்டைகள் பிடிப்பதற்கும் ஒரு ஏக்கருக்கு 60லிருந்து 70 மூட்டைகள் பிடிப்பதற்கும் கூடுதல் மெஷின் வைப்பதற்கும் நிரந்தர ஆணை 13/2/2025 அன்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினால் பிறப்பிக்கப்பட்டு நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. கொள்முதல் செய்யப்படும் நேரம் மாலை 6 மணியிலிருந்து இரவு 8 மணி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது தெரியாமல் பழனிசாமி பேசி வருகிறார் என்று murasoli சுட்டிக்காட்டியுள்ளது. தமிழ்நாடு நெல் விளைச்சலில் மகத்தான சாதனையை புரிந்து வருகிறது. கடந்த 4 ஆண்டுகளில் தானிய உற்பத்தி 456.44 லட்சம் மெட்ரிக் டன்னை எட்டியுள்ளது. 3 ஆண்டுகளுக்கு முன்பு ஹெக்டருக்கு 2835 கிலோவாக இருந்த உணவு தானிய பயிர்களின் உற்பத்தி திறன் இந்த ஆண்டில் 2857 கிலோவாக அதிகரித்துள்ளது. பயிர் உற்பத்தி திறனில் அகில இந்திய அளவில் முதலிடம், மக்காச்சோளம், மொத்த எண்ணெய் வித்துகள் மற்றும் கரும்பில் 2ஆம் இடம், குறுதானியங்கள் மற்றும் நிலக்கடலையில் 3ஆம் இடம் என்ற அளவில் தமிழ்நாடு சிறந்து விளங்குகிறது என்று murasoli பெருமிதம் தெரிவித்துள்ளது. நெல் கொள்முதல் கிடங்குகளை தமிழ்நாடு அரசு அதிகமாக திறந்துள்ளது. டெல்லியில் உள்ள தேசிய கிடங்கு மேம்பாட்டு ஒழுங்குமுறை ஆணையத்தின் கீழ் அதிக எண்ணிக்கையிலான சேமிப்பு கிடங்குகளை பதிவு செய்ததற்காக தமிழ்நாடு சேமிப்பு கிடங்கு நிறுவனத்திற்கு ஒன்றிய அரசு கடந்த ஜனவரி மாதம் முதற் பரிசு வழங்கி பாராட்டியுள்ளது. 100 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 230 நெல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 359 கோடி ரூபாயில் மேற்கூரையுடன் நெல் சேமிப்பு தளங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. நெல் விளைச்சல் அதிகம், அதனால் உணவு உற்பத்தி அதிகம், அதனால் சேமிப்பு கிடங்குகள் அதிகமாக தேவைப்படும் என்பதை முன்கூட்டியே உணர்ந்து தமிழ்நாடு அரசு அவற்றை அமைத்தது. சன்னரக நெல் குவிண்டாலுக்கு 2450 ரூபாயும், பொதுரக நெல் குவிண்டாலுக்கு 2405 ரூபாயும் அரசால் வழங்கப்பட்டது. சன்னரக நெல்லுக்கு 130 ரூபாயும், பொதுரக நெல்லுக்கு 105 ரூபாயும் ஊக்கத்தொகை ஆகும். விளைச்சல் அதிகமானதும் நெல்லுக்கு உரிய விலை கொடுத்ததும் சேமிப்பு கிடங்குகள் உருவாக்கியதும் எடப்பாடி பழனிசாமியால் சகித்துக் கொள்ள முடியவில்லை. அதனால்தான் போலி விவசாயியான அவர் பொய் மூட்டை வியாபாரம் பார்க்கிறார். நெல் கொள்முதல் செய்யப்படவில்லை என்ற பொய்யை திரும்ப திரும்ப பழனிசாமி சொல்லி வருகிறார். இதற்கு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி சட்டமன்றத்திலேயே விரிவாக பதில் அளித்திருக்கிறார்.
4 ஆண்டுகளுக்கு முன்பு நெல் கொள்முதல் அக்டோபர் முதல் நாளிலிருந்து தொடங்கப்பட்டது. நெல் விவசாயிகளின் நலன் கருதி அக்டோபர் 1ஆம் நாளுக்கு பதிலாக ஒரு மாதம் முன்பாக செப்டம்பர் முதல் நாளிலிருந்து நெல் கொள்முதல் செய்ய வழிவகுத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அரசாணை வெளியிட்டார் என்று முரசொலி குறிப்பிட்டுள்ளது. டெல்டா மாவட்டங்களுக்கு நேரில் சென்று கொள்முதல், சேமிப்பு, நகர்வு மற்றும் அரவையை துரிதப்படுத்த அமைச்சர் சக்கரபாணி நடவடிக்கை எடுத்து வருகிறார். இந்த ஆண்டில் குறுவை சாகுபடி 6.13 லட்சம் ஏக்கராக உயர்ந்தது. கடந்த ஆண்டின் இந்த காலகட்ட கொள்முதலை விட கிட்டத்தட்ட 2 மடங்கு கூடுதலாக கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. 1805 நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் விடுமுறை நாட்களிலும் கொள்முதல் செய்திட அறிவுறுத்தப்பட்டுள்ளது என்று அவர் சொல்லியிருக்கிறார். கடந்த 10 ஆண்டுகளில் அதிமுக ஆட்சியில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் 1.80 கோடி மெட்ரிக் டன். ஆனால் 53 மாத திமுக ஆட்சியில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் 1.94 கோடி மெட்ரிக் டன். கடந்த 10 ஆண்டுகளில் அதிமுக ஆட்சியில் இருந்த சேமிப்பு கிடங்குகளின் கொள்ளளவு 7,27,650 மெட்ரிக் டன். ஆனால் 53 மாத திமுக ஆட்சியில் கட்டி முடிக்கப்பட்ட 4.03 லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட கிடங்குகள் மற்றும் கட்டப்பட உள்ள கிடங்குகளின் கொள்ளளவையும் சேர்த்தால் 7,33,350 மெட்ரிக் டன் என்று முரசொலி விளக்கியுள்ளது. விவசாயிகளிடம் அதிகம் நெல் கொள்முதல் செய்ய வேண்டும் என்பதற்காக நாளொன்றுக்கு 5000 நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்திடும் வகையில் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் பஞ்சநதி கோட்டையில் மெகா நெல் கொள்முதல் நிலையம் அமைக்கப்பட்டது. இவற்றை மறுக்கிறாரா பழனிசாமி என்று முரசொலி நாளேடு கேள்வி எழுப்பியுள்ளது.